Praise God. நெகேமியா 8ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்கிறது, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்களுடைய பலன் என்று வேதம் தெளிவாக சொல்கிறது. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்களுடைய வாழ்க்கைக்கான ஒரு பெரிய ஒரு பலனாக இருப்பது. ஆனால் நம்முடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா கர்த்தருக்குள் மகிழ்ச்சி இல்லாமல் இந்த உலகத்தோடு உள்ளான மகிழ்ச்சி, இந்த உலகத்தோடான இச்சை, இந்த உலகத்தோடான பாவங்கள், இந்த உலகத்துக்கான காரியங்களை ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டே இருக்கிறோம். சாத்தானுக்காக நம்முடைய வாழ்க்கையை நாம் செலவழித்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் நாம் தேவனுக்குள் மகிழ்ச்சியா இருக்க வேண்டும். அதுதான் தேவன் பிரியப்படுகிற ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது. ஆனால் அநேக நேரங்கள் இந்த உலகத்தோடு சார்ந்த நம்முடைய வாழ்க்கை போய்கொண்டே இருக்கிறது. மற்றவர்களை பார்த்து மற்றவர்களை பார்த்து நம்முடைய வாழ்க்கை போய்கொண்டே இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கை அப்படிதான் போய்கொண்டு இருக்கும் என்றால் நிச்சயமாக நாம் தேவனுக்குள் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியாது. தேவன் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு பயனுள்ள வாழ்க்கை நம்ம வாழ்க்கையில் ஆண்டு கொடுக்க முடியாது. ஒரு மகிழ்ச்சியுள்ள வாழ்க்கை ஆண்டு நம்முடைய வாழ்க்கையில் கொடுக்க முடியாது. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பது உங்கள் வாழ்க்கைக்கு பலன் என்று சொல்லப்படுகிறதே, அந்த பலன் உங்கள் வாழ்க்கையில் இல்லாமல் போய்விடும். என் அன்பான தேவஜனமே, நீங்கள் தேவனுக்குள் பலனாக இருக்க வேண்டும் என்றால் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பதற்காக தான் தேவன் உங்களுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார். ஆனால் பல நேரங்களில் பல காரியங்களில் நாம் இந்த உலகத்தோடு சார்ந்து வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். எவ்வளவு நாளைக்கு தான் உலகத்தோடு வாழ்ந்து கொண்டு இருப்போம்? எவ்வளவு நாள் இந்த உலகத்தோடு நான் போராடி கொண்டு இருப்போம்? எவ்வளவு நாள் தான் உலகத்தின் பாவங்களோடு நாம் வாழ்ந்து கொண்டிருப்போம்? என்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நாம் பார்க்க போறோம்? என்றைக்கு இயேசுவோடு நாம் வாழ போகிறோம்? ஒரு நாள் அது ஒரு நாள் இயேசு மீண்டும் வரப்போகிறார். அவருடைய கிருபையினால் தான் இன்று நான் வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் அவருடைய இரண்டாம் வருகையில் அவருடைய கிருபை எதிர்பார்க்க முடியாது, அவருடைய அன்பை எதிர்பார்க்க முடியாது. ஏனென்றால் என் தேவனுடன் நியாயாதிபதியாக வரப்போகிறார், நியாயத்தை செய்கிறவராக வரப்போகிறார், நியாயாதிபதியாக வரப்போகிறார். அந்த நேரத்தில் கிருபையும் அன்பும் அவருடன் இருக்கவே இருக்காது. ஒரு நியாயத்தீர்ப்பு நாளாக தான் அது இருக்க கொண்டே இருக்கும். என் அன்பான தேவஜனமே, ஆண்டு இரண்டாவது வருகை அது பயங்கரமாக இருக்கும். அது நீங்கள் கற்பனை கூட எண்ணி பார்க்காத முடியாத அளவுக்கான காரியங்களாக இருக்கும். என் அன்பான தேவஜனமே, இந்த உலகத்தில் வாழ்கிற நாட்களில் தான் நம் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை பார்க்க வேண்டும். நாம் இன்றைக்கு மனம் திரும்பவில்லை என்றால் என்றைக்கு நாம் மனம் திரும்ப போகிறோம்? இன்றைக்கு நாம் ரட்சிக்கப்படவில்லை என்றால் இன்றைக்கு நாம் ரட்சிக்கப்பட போகிறோம். இன்றைக்கு ரட்சிக்கப்படுவதற்காக தான், இன்றைக்கு மனம் மாறுவதற்காக தான் தேவன் நமக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்திருக்கிறார். நம்முடைய பாவங்கள் தான் நம்முடைய ஆசீர்வாதத்தை இன்றைக்கு தடுத்துக் கொண்டே இருக்கிறது. நாம் செய்த காரியங்கள், பிறரை இச்சித்த காரியங்கள், பிறரை தூஷித்த காரியங்கள், பிறரை கேவலமாக பேசின காரியங்கள், இந்த வாய் மூலமாக துதிக்கிறோம். அதே வாய் மூலமாக தான் பிறரை இச்சிக்கிறோம், தூஷிக்கிறோம், பல காரியங்களை செய்து கொண்டே இருக்கிறோம். என் அன்பான தேவ ஜனமே, பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லப்படுகிறது அல்லவா? எவ்வளவு நாளைக்கு இந்த பாவத்தோடு உங்கள் வாழ்க்கை இருந்து கொண்டே இருக்கும்? என்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள்? இன்றைக்கு இயேசு வந்தார் என்றால் உங்களுடைய வாழ்க்கையுடைய நிலைமை என்ன? உங்கள் குடும்பத்தினுடைய நிலைமை என்ன? என்னை பரிசுத்தமான வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? எப்படிப்பட்ட ஒரு பரிசுத்த வாழ்க்கை உங்கள் வாழ்க்கையில் இருந்து கொண்டே இருக்கிறது? தேவனுக்கு ஒரு பிரியமுள்ள வாழ்க்கையாக இருக்கிறதா? ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையாக இருக்கிறதா? தேவனுக்கு பயந்த ஒரு வாழ்க்கையாக இருக்கிறதா? கர்த்தர் மகிழ்ச்சியா இருப்பதை பலன் என்று சொல்லப்படுகிறதே.
ஆனால் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களா? உங்கள் வாழ்க்கை எப்படிப்பட்ட ஒரு துக்கத்தோடு உங்கள் வாழ்க்கை இருந்து கொண்டே இருக்கிறது. துக்கங்களை மாற்றுகிற தேவன் நம்முடைய தேவன் அல்லவா? நம்முடைய இயேசு கிறிஸ்து அல்லவா? இயேசுக்காக உங்கள் வாழ்க்கை கொடுப்பதற்காக அல்லவா இந்த வாழ்க்கை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். எவ்வளவு நாளைக்கு தான் உலகத்தோடு போராடி போராடி நீங்கள் வாழ்ந்து கொண்டே இருப்பீர்கள்? எங்கின்றைக்கு தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மாற்றத்தை பார்க்க போகிறீர்கள்? இன்றைக்கே மனம் திரும்புங்கள். ரட்சிக்கப்படாத ஜனங்கள் இன்றைக்கே மனம் திரும்புங்கள். இயேசுவோடு வாழ்ந்து வாழ்க்கை வாழ்ந்தான் உண்மையான வாழ்க்கை. அந்த வாழ்க்கை வாழ்வதற்காக தான் ஆண்டவர் நமக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார். உலகத்தோடு எந்த ஒரு நாள் வாழ்ந்து விடாதீர்கள். பண ஆசை எல்லாம் எல்லா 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 காரியத்திற்கும் அது ஒரு வேராக இருக்கிறது என்று வேதம் தெளிவாக சொல்கிறது. பண ஆசை எல்லாம் இச்சைக்கு அது வேறாக இருக்கிறது. பண ஆசைக்கு ஒரு நாள் விழுந்து விடாதீர்கள். உலக ஆசைக்கு என்றைக்கும் விழுந்து விடாதீர்கள். இயேசுக்காக வாழுங்கள். ஒவ்வொரு நாளும் வாழ்க்கை ஒரு வைராக்கியமுள்ள வாழ்க்கையாக இருக்க வேண்டும். தேவனுக்கு பிரியமுள்ள வாழ்க்கையாக இருக்க வேண்டும். ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையாக இருக்க வேண்டும். அதற்காக தான் தேவன் நமக்கு இப்படி ஒரு வாய்ப்பை வாழ்க்கையை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஒரு நாளும் இயேசுவை மறந்து போன வாழ்க்கை உங்கள் வாழ்க்கை இருக்கவே கூடாது. இன்றைக்கே ரட்சிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கைக்குள் வாருங்க. ஒரு புதிய ரட்சிக்கப்பட்ட வாழ்க்கையாக இருங்க. ஒரு மனம் திரும்பின வாழ்க்கையாக இருங்க. பாவத்துல ஒரு நாள் விழுந்து விடாதீங்க. எந்த ஒரு காரியத்திலும் தேவன் உங்களை விடுதலை செய்கிற தேவனாக இருக்கிறார். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்கள் பலன் என்று சொல்லப்படுகிறது அல்லவா? இன்றைக்கு அந்த இயேசு உங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வர போகிறார். ஒரு பெரிய ஒரு விடுதலை கொண்டு வர போகிறார். பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வர போகிறார். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருங்கள். தேவனோடு சார்ந்து ஒவ்வொரு நாள் வாழ்வதற்கான பழகி கொள்ளுங்கள். அப்படி வாழ்கிற நாளில் தான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஆண்டவர் நிச்சயமாக கொண்டு வருவார். உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்ற வேண்டும். இதே போல உங்கள் வாழ்க்கை இருந்து விடவே கூடாது. இயேசு பிரியப்படுகிற வாழ்க்கை வாழ்வதற்காக தான் இந்த வாழ்க்கை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இயேசுவோடு சார்ந்த வாழ்க்கையாக இருக்க வேண்டும். உலகத்தோடு சார்ந்த வாழ்க்கை ஒரு நாள் வாழாதீர்கள். அது பாவத்தோடு வாழ்க்கை. பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லப்படுகிறது. அந்த மரணத்துக்கு நேராக உங்கள் வாழ்க்கை கடந்து செல்லக்கூடாது. இன்றைக்கு மனம் திரும்ப வேண்டும். இன்றைக்கு மனம் திரும்ப வேண்டும். இன்றைக்கு ரட்சிக்கப்பட வேண்டும். இன்றைக்கு தேவனுடைய அபிஷேகத்தில் நிரப்பப்பட வேண்டும். இன்றைக்கு தேவ சமூகத்தில் திரும்பி வாருங்கள். இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு உங்களை நேசிக்கிறார். உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு விடுதலை செய்ய போகிறார். உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்ய போகிறார். ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வர போகிறார். உண்மையான அற்புதம், உண்மையான அதிசயம் மனம் திரும்புவதுதான். இன்றைக்கு ஏகப்பட்ட ஜனங்களுக்கு ஆசீர்வாதங்கள் இருக்கிறது, பணம் இருக்கிறது, எல்லாவற்றும் இருக்கிறது. நேற்றைக்கு ஒரு சகோதரிக்கு நான் ஜெபித்தேன். பிசாசின் கட்டினால் அவள் இயேசு கிறிஸ்துவை அறிந்த ஒரு குடும்பம் அல்ல, இயேசுவை அறியாத ஒரு குடும்பம் தான். ஆனால் அவர்களுக்கு நல்லா நிறைய பண வசதிகள் இருக்கிறது, செல்வங்கள், சொத்துக்கள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் பிசாசின் போராட்டங்கள், பல வருடமான பிசாசின் போராட்டங்கள், அவர்கள் எங்கெல்லாமோ கடந்து சென்றார்கள். ஒரு இடத்திலும் அவர்களுக்கு விடுதலை கிடைக்கவே இல்லை. கடைசியாக நான் இருந்த பகுதிகள் அவர்கள் கடந்து வந்தார்கள். நேற்றைய தினங்கள் அவர்களுக்கு நான் ஜெபித்தேன். கர்த்தர் ஒரு பெரிய ஒரு விடுதலை அந்த சகோதரிக்கு கொடுத்தார். இதுவரைக்கும் அந்த விடுதலை பெற்றில்லாத ஒரு சகோதரி மெய்யான ஒரு விடுதலையை பெற்றுக் கொண்டார்கள். இயேசு கிறிஸ்து அந்த விடுதலையை செய்தார். என் அன்பான தேவ ஜனமே, இயேசுவால் ஒருவரால் மட்டும்தான் அந்த விடுதலை செய்ய வேண்டும். இன்றைக்கே மனம் திரும்புங்கள். இயேசு சமூகத்தில் ஒப்புக் கொடுங்கள். இயேசு உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார். இப்பொழுது உங்களுக்காக நான் ஜெபிக்க போறேன். என் அன்பான தேவ ஜனமே, இன்றைக்கு கண்களை மூடி ஜெபிங்க. இந்த வீடியோ பார்க்கிற ஜனமே, கண்களை மூடி ஜெபிங்க. ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர போகிறார். என் அன்பான தேவ ஜனமே, இப்பொழுது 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 இயேசு ஒரு மாற்றத்தை கொண்டு வர போகிறார். என் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. பரலோகத்தின் தேவன் நீர் அல்லவா? கிருபையின் தேவன் நீர் அல்லவா? மகிமையின் தேவன் நீர் அல்லவா? மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று சொன்னீரே. என் ஜனங்கள் மனம் திரும்ப வேண்டும் ஆண்டவரே. இந்த பாவத்தில் வாழக்கூடாது ஆண்டவரே. நரகத்துக்கு நேராக எந்த ஆத்துமாக்கள் செல்லக்கூடாது ஆண்டவரே. என் ஜனங்கள் மனம் திரும்ப வேண்டும் ஆண்டவரே. தேவ வல்லமை இப்பொழுது ஜனங்கள் மீது இறங்குவதாக ஆண்டவரே. ஒரு விடுதலையின் அபிஷேகம் இறங்கும்படியா நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இப்பொழுது, இப்பொழுது, இப்பொழுது பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லுகிறது ஆண்டவரே. யாரெல்லாம் பாவத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ ஆண்டவரே, அந்த பாவத்திலிருந்து விலகி ஓடத்தக்கதான கிருபை உண்டாகும்படியா நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கைக்கு தடையா இருக்கிற எல்லா சாத்தானின் திட்டங்களும் இப்பொழுது நிர்மூலமாக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா சாபங்களும் முறிந்து போவதாக ஆண்டவரே. எந்தெந்த சாபங்கள் குடும்பத்தை அணுகி இருக்கிறதோ, எங்கள் வாழ்க்கையை அணுகி இருக்கிறதோ, இப்பொழுது இயேசுவின் நாமத்தால எல்லா சாபங்களும் நிர்மூலமாகும்படியா நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஒரு மெய்யான விடுதலை, குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாக விடுதலை என்று சொன்னீர் அல்லவா? இப்பொழுது ஒரு விடுதலை உண்டாகட்டும், விடுதலை உண்டாகட்டும். எங்கள் குடும்பத்தில் ஒரு விடுதலை, எங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு விடுதலை உண்டாகும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் சந்திக்கிற போராட்டங்கள் இப்பொழுது மாறும்படியா நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தேவ வல்லமை இப்பொழுது கடந்து வரும்படியா நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தேவ மகிமை இப்பொழுது கடந்து வரும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அற்புதம் நடக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவ விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. ஒரு சமாதானம் இல்லாத ஒரு சூழ்நிலை ஆண்டவரே, போராட்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலை ஆண்டவரே, ஆண்டவரே இப்பொழுது மாறும்படியா நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த வீடியோ யாரெல்லாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரும்படியா நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இயேசுவின் ரத்தம் இப்பொழுது இறங்கட்டும், இயேசுவின் ரத்தம் இறங்கட்டும், இயேசுவின் ரத்தம் இறங்கட்டும், இயேசுவின் ரத்தம் இறங்கட்டும். ஒரு விடுதலையின் ரத்தம் இப்பொழுது இறங்கட்டும், மாற்றங்கள் உருவாக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா சாத்தானின் கிரியைகளும் அழிக்கப்படட்டும், எல்லா சாத்தானின் கட்டுகள் உடைக்கப்படட்டும், எல்லா பில்லிசூனிய கட்டுகள் உடைக்கப்படட்டும், எல்லா மாந்திரிக கிரியைகள் அழிக்கப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவ வல்லமை இப்பொழுது இறங்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அற்புதத்தை செய்வீராக ஆண்டவரே. அற்புதத்துக்காக காத்திருக்கிற ஜனங்களுக்கு அற்புதங்களை செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா போராட்டங்களும் மாறி போகும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவ காருண்யத்தின் கரம் இப்பொழுது இறங்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, எங்கள் ஜெபத்தினை கேட்பதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே ஆமென். என் அன்பான தேவஜனமே, தொடர்ந்து ஜெபிங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஒரு காரியத்தை குறித்து நீங்க பயப்படாதீங்க. இயேசு இன்றைக்கு விடுதலை செய்கிறதுக்கு சித்தமுள்ளவராக இருக்கார். உங்க வாழ்க்கை நீங்க இயேசுவோட சமூகத்தை நீங்க ஒப்பு கொடுப்பீங்கன்னா நிச்சயமாக ஆண்டவர் ஒரு பெரிய ஒரு காரியங்களை செய்வார். எதை குறித்தும் கலங்காதீங்க, எதை குறித்தும் பயப்படாதீங்க. கலங்காதபடிக்கு பயப்படாதபடி இருக்க இயேசு உங்க கூடயே இருக்கிறாரு. நெகேமியால சொன்ன மாதிரி கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்களுக்கு பலன் என்று வேதம் தெளிவாக சொல்கிறது. கர்த்தருக்குள் ஒவ்வொரு நாள் நீங்க மகிழ்ச்சியா இருங்க. குடும்ப ஜெபம் பண்ணுங்க, தனிப்பட்ட ஜெபம் பண்ணுங்க, முடிந்த அளவுக்கு ஊழியங்களை செய்யுங்க, முடிந்த அளவுக்கு ஊழியங்களை தாங்குங்க, முடிந்த அளவுக்கு தேவனுடைய ராஜ்ய கட்டுமான பணிகளை நீங்களும் ஈடுபடுங்க. ஏனென்றால் ஒவ்வொருடைய அது பொறுப்பானது. அது ஒரு ஊழியக்காரருடையோ, அது ஒரு போதகருடையோ, அது ஒரு திருச்சபையோட பொறுப்பல்ல. தேவனுடைய ராஜ்யத்துக்கு நம்ம எல்லாரும் பங்காளிகளாக இருக்கிறோம். தேவனுடைய ராஜ்யத்துக்கான வேலையை செய்வதற்கு நம்ம ஒவ்வொருவரும் ஆயத்தமுள்ளவர்களாக இருக்கணும். ஒருவன் என்னை பின்பற்ற விரும்பினால் அவன் தன்னைத்தானே வெறுத்து தன் சிலுவை சுமந்து என்னை பின்பற்ற வர கடவன் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. சிலுவை சுமப்பது ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கு தேவன் கொடுத்தப்பட்ட ஒரு வேலை, அந்த வேலையை நாம் செய்ய ஒரு நாளும் நாம் மறந்து விடவே கூடாது. ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு பிரியமுள்ள வாழ்க்கையை வாழுங்க, ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையை வாழுங்க. நிச்சயமாக தேவன் நிச்சயமாக உங்களை நினைவு கூறுவார். இந்த உலகத்தில் நீங்கள் இயேசுக்காக எதை செய்கிறீர்களோ நிச்சயமாக பரலோகத்துக்கு போகிறவர்களில் அது நூறுங்கதனையான பலனாலும் உங்களுக்கு தேவன் அந்த அபிஷேகத்தினாலும் அந்த கிருபையினாலும் அந்த அற்புதத்தினாலும் தேவன் உங்களுக்கு நிச்சயமாக அது கொடுப்பார். ஏனென்றால் அந்த உலகத்தில் நமக்கு ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற வாழ்க்கை ஒரே ஒரு வாழ்க்கை தான். அந்த ஒரு வாழ்க்கையை இயேசுக்கான வாழ்க்கையாக இருக்க வேண்டும். இந்த உலகத்தின் சார்ந்த ஒரு வாழ்க்கை ஒரு நாள் இருந்துவிடக்கூடாது. ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வருகைக்கு ஆயத்தமுள்ள வாழ்க்கையாக இருங்க. தேவனுக்காக தேவனுடன் சார்ந்து இருங்க. ஒவ்வொரு நாளும் தேவனுடன் வாழ்வதற்காக நீங்க பழகிக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு திட்டத்தை வைத்திருக்கார், பெரிய ஒரு எதிர்பார்ப்பை வைத்திருக்கார். அவர் வைத்திருக்கிற எதிர்பார்ப்பை செய்வதற்காக தான் தேவன் இந்த வாழ்க்கையை நம்ம கொடுத்திருக்கிறார். அந்த எதிர்பார்ப்பை ஒரு நாளும் அது அசதியாக எண்ணாதபடிக்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாக இயேசுவின் பின்னே செல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.